அனைவருக்கும் வணக்கம். நம்ம கண் எப்படி வரைகிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பென்சிலை வந்து ஷார்ப்பாக வச்சுக்கணும். ஷார்ப்பாக வச்சுன்னா தான் நம்ம வந்து லைன் வந்து மெல்லீஸ் லைனாக வரும். ரொம்ப திக்காக போடக்கூடாது. மெல்லிஸாக வரைஞ்சிட்டு ஃபுல்லுமே மெல்லிஸாக வரைஞ்சி லைட்டாக நமக்கு தெரிகிற அளவுக்கு வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் டார்க் பென்சில் எடுத்து அதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டார்க் பண்ணிட்டு வரணும். இப்போ வந்து நம்ம பென்சிலில் வரைஞ்சிட்டு இருக்கிறோம்ல, அதில் எங்கெங்கே எந்தெந்த பார்ட்டு எப்படி இருக்குன்றத வந்து நான் வரைந்து கண் வந்து இப்படி இருக்குதுன்னு வரைஞ்சிடுவேன், வரைஞ்சின்னு இருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே லைட்டாக ஷேடு மாதிரி கொஞ்சம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அவுட்லைன் எல்லா அவுட்லைனை முடிஞ்ச பின்னாடி அதுக்கப்புறம் நம்ம வந்து எங்கெங்கெல்லாம் ஷேடு வருதோ அதெல்லாம் லைட் லைட்டாக அங்கங்கே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டார்க் பென்சில் கொஞ்சம் எடுத்து அந்த பென்சில்லேருந்து இன்னும் கொஞ்சம் டெப்த்து ஏற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டில் இருந்து பண்ணணும். எப்போவுமே லைட்லேருந்து பண்ணால் தான் நமக்கு வந்து கரெக்டான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். வந்து இப்போது சார்கோல் பென்சில், இது சார்கோல் பென்சிலில் வந்து நமக்கு டெப்த்து ஜாஸ்தியாக கிடைக்கிது பாருங்கள். அந்த ஷேடிங்கெல்லாம் எங்கெங்கே எப்படி எப்படி வரணுன்றது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வரைஞ்சிட்டே இருக்கும். அது வரைய வரைய நமக்கு டெப்த்து பண்ண பண்ண ரிசல்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வருது பாருங்கள். எங்கெங்கே எப்படி எப்படி டெப்த்து கொடுக்கணும். இது வந்து பேப்பரில் ஒரு பென்சிலில் வந்து பேப்பரை சுருட்டிட்டு மேலே வந்து அந்த ஷேடிங் அந்த லைட்டாக இருக்கிற இடத்துல வந்து ஷேட் பண்ணி தேய்ச்சி விட்டோம்னா அந்த பென்சிலில் வரைஞ்சது அந்த பேப்பரில் தேய்க்கும் போது கொஞ்சம் ஸ்மூத்தாகும், ஸ்மூத்தாக கிடைக்கும். இடம் அந்த நம்ம பென்சிலில் பண்ண இடமெல்லாம் அப்படியே ஸ்மூத்தாகிடும். அதுக்கப்புறம் திரும்பி அதுக்கு மேலே இந்த சார்கோல் பென்சிலை வச்சு இன்னும் கொஞ்சம் அழகாக டெப்த் பண்ணணும். எங்கெங்கெல்லாம் டெப்த்து வருதுன்றதை பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்டே வரணும். நம்ம வந்து ஒரு படம் எடுத்து அந்த படத்தில் எப்படி எப்படிலாம் இருக்கோ அந்த படத்தை வந்து அந்த மாதிரி கொஞ்சம் வரைய கற்றுக்கணும். ஒரு கண் வரைகிறதுக்கு எப்படிலாம் பண்ண வேண்டியதாக இருக்குது பாருங்கள். அந்த கண் இந்த மாதிரி டெப்த்து கொஞ்சம் கொஞ்சமாக, இதுவே கொஞ்சம் நான் லைட்டாக தான் பண்ணியிருக்கேன், ரொம்ப ரிசல்ட் எடுத்து பண்ணலை, கொஞ்சம் புரிகிற மாதிரி கொஞ்சம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒவ்வொரு லைனும் எங்கெங்கே வருது எப்படி வருது அப்படின்றத வந்து பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது தான் அந்த ரிசல்ட் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் ஃபைனலாக நல்லா பண்ணும்போது நல்லா இருக்கும். ஃபைனலில் பார்க்கும்போது நம்ம வந்து எங்கெங்கே டெப்த்து வைக்கணும், எங்கே லைட் வைக்கணும் அந்த இது தெரிஞ்சுட்டு அப்படியே இப்போ அந்த பென்சிலில் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து ஸ்மூத் பண்ணுறது பேப்பர் வச்சு, இந்த பேப்பரை வந்து ஒரு பென்சிலில் சுற்றி இருக்கேன், அதை வச்சு அப்படியே ஸ்மூத் பண்ணிகிட்டே வந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெப்த்து ஏற்றிட்டே வரணும். அப்படி ஏற்றம் பண்ணும்போது தான் டெப்த்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணும்போது அது ரிசல்ட் வந்து நம்ம பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அப்படி தான் வரையணும். நம்ம ஒரு ஒரு இடமும் என்ன, நம்ம பென்சிலில் வரைஞ்சாலும் சரி கலரில் வரைஞ்சாலும் சரி லைட்டிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணணும். டெப்த்து டார்க்னஸ்ஸு கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணும்போது ரிசல்ட் வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அந்த லைட்டிங் இருக்கும் ஒரு இடத்துல, அந்த லைட்டிங்லேருந்து அப்படியே ஸ்மர்ஜ் ஆகி அப்படியே போகும் டார்க்குக்கு. அந்த மாரி பார்க்கணும். நமக்கு இதில் ஸ்ட்ரோக்கும் மிக்ஸ் பண்ணிக்கிறோம், ஸ்ட்ரோக்கும் இருக்குது, ஸ்மூத்தும் பண்ணியிருக்கிறோம், ரெண்டுத்தையும் கலந்து தான் பண்ணியிருக்கிறேன் இந்த கண். அதனால் நம்ம வந்து ஸ்ட்ரோக்கு மட்டும் பண்ணணுன்னா அது வேறு ஸ்டைல் இருக்கும், ஸ்ட்ரோக்கில் வந்து பண்ணுறது ஒரு ஸ்டைல் இருக்கும், ஸ்மூத் பண்ணுறது ஒரு ஸ்டைல் இருக்கும். ஸ்ட்ரோக்கும் ஸ்மூத்தும் ரெண்டும் சேர்ந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கேன் இப்போது. அது ரெண்டும் சேர்ந்தால் எப்படி இருக்குன்றத வந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கிற கண்ணில் பார்க்கும்போது உங்களுக்கு ரிசல்ட் உங்களுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். அந்த ரிசல்ட் வந்து நம்ம ஃபைனலாக பார்க்கும்போது பக்காவாக இருக்கும் கண். நான் இதில் வந்து கொஞ்சம் லைட்டாக தான் பண்ணியிருக்கேன், ரொம்பலாம் ரிஸ்க் எடுத்துலாம் பண்ணலை, ஸ்பீடாக பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணியிருக்கு அந்த இது டீட்டெயில் காமிச்சிருக்கிறேன். ரொம்ப டீட்டெயில் பண்ணணுன்னா இன்னும் நல்லா பண்ணலாம், அதுக்கு நிறைய இன்னும் டைம் எடுத்து பண்ணணும். இது சிம்பிளான ட்ராயிங் தானே, அதனால் கொஞ்சம் சிம்பிளாக பார்க்குறதுக்கு நல்லா இருக்கணும். அது அந்த சிம்பிளாக இருந்தாலும் நல்லா இருக்கிற மாதிரி பண்ணணும் நம்ம. அந்த மாதிரி பண்ணால் தான் நம்ம வந்து ரிசல்ட் வந்து நம்ம அழகாக கொடுக்க முடியும். பென்சிலில் கண் எப்படி வரைகிறதுன்னு இந்த ட்ராயிங்கில் நம்ம பார்த்தோம். பென்சிலில் எப்படி வரைகிறதுன்னு அடுத்த ட்ராயிங்கில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அனைவருக்கும் மிக்க மகிழ்ச்சியோடு நன்றி தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.